Therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, பாஜகவுடைய தற்போதைய தமிழ்நாடு தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தற்போதைய பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு ஒரு ஆப்பு வந்து சொருகி வச்சிருந்தாரு. அந்த ஆப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது திரு நயினார் நாகேந்திரனுக்கு மிகப்பெரிய சிக்கலை கொடுத்து ஆப்பு இறுக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆப்புல வந்து பாத்தீங்கன்னாக்கா நயினார் நாகேந்திரன் சிறை செல்லக்கூடிய சூழல் கூட உருவாகுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் வந்துட்டு வெளிப்படையா செய்து, அதாவது நாடாளுமன்ற தேர்தலின் போது நயினார் நாகேந்திரன் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக நாலு கோடி ரூபாய் ட்ரெயின்ல மாட்டுச்சு இல்லைங்களா, இதை போட்டு கொடுத்தது அண்ணாமலையும் அண்ணாமலையுடைய வாரும் தான் வந்துட்டு நயினார் நாகேந்திரனுடைய பணம் இந்த நேரத்துல இங்க இருந்து இவ்வளவு தூரத்துக்கு போகுது அப்படின்றத தெளிவாக ஸ்கெட்ச் போட்டு போட்டு கொடுத்து சிக்க வைத்து நயினார் நாகேந்திரனுக்கு பெரிய அளவுக்கு ஆப்ப வந்துட்டு, ஏன்னா அப்போதே தெரியும் அண்ணாமலைக்கு வந்துட்டு நயினார் நாகேந்திரன் தன்னுடைய தமிழ்நாடு பாஜகவோட மாநில தலைவர் பொறுப்புக்கு நயினார் நாகேந்திரன் அடி போடுறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒருவேளை எம்பி தேர்தலை இவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னாக்கா நிச்சயமாக நம்மளுடைய பொறுப்பை வந்து டோட்டலா காலி பண்ணிடுவாங்கன்றதுக்காக திட்டம் போட்டு பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு போட்டு கொடுத்தாரு. அதன்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா நயினார் நாகேந்திரன் சிக்கியிருக்காரு. இப்ப இந்த சிக்கல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பிரச்சனைகளை நயினார் நாகேந்திரன் கூடவே சேர்த்து வந்திருக்குது. நயினார் நாகேந்திரன் தரப்புல வந்துட்டு தேர்தலுக்கு பணம் கொடுப்பதற்காக தான் நாலு கோடி ரூபாய் வந்து ட்ரெயின்ல எடுத்துக்கொண்டு போகப்பட்டது அப்படின்றத உறுதி செஞ்சிருக்குது விசாரணை குழு. குறிப்பாக இந்த விஷயத்துல வந்துட்டு பாஜக பொருளாளர் எஸ் ஆர் சேகரும் அமைப்பு செயலாளர் கேசா விநாயகம் யாருன்னு தெரியுது, தமிழ்நாடு பாஜக மிக சிறந்த பொம்பளை பொறிக்கையா இருக்கக்கூடிய இந்த கேச விநாயகர் ரெண்டு பேருக்கிட்டையும் தான் நயினார் நாகேந்திரன் நாலு கோடி ரூபாய் பணத்தை கேட்டதும், இந்த ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னாக்கா நயினார் நாகேந்திரனுக்காக பாஜகவுடைய தொழிற்பிரிவு தலைவர் கோவர்தனன் கிட்ட வந்துட்டு பணத்தை கேட்டிருக்கிறாங்க. இந்த கோவர்தனன் வந்து என்ன பண்றாங்கன்னாக்கா தன்னுடைய டிரைவர் விக்னேஷ் கிட்ட வந்துட்டு ஒன்றை கிலோ தங்கத்தை கொடுத்து சூரஜ் அப்படின்ற ஒரு ஹவாலா புரோக்கர்ட்ட போயிட்டு பணமா மாத்திட்டு வர சொல்றாரு. அந்த சூரஜும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த விக்னேஷ் கொண்டு வந்த ஒன்றரை கிலோ தங்கத்தை வாங்கிக்கிட்டு தொண்ணூத்தி ரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் பணத்தை வந்துட்டு கேஷா கொடுக்குறாரு. அதே சமயத்துல பாண்டிச்சேரியில வந்துட்டு செல்வ கணபதி அப்படின்றவரும் பதினஞ்சு கிலோ தங்கத்தை வந்துட்டு இந்த சூரஜ் கிட்ட கொடுக்குறாரு. இந்த தங்கத்தை எல்லாம் பணமா மாத்தி நாலு கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்க போகும்போது தாம்பரம் ரயில்வே நிலையத்துல சிக்கிக்கிட்டாங்க. இதுல வந்து வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹவாலால இருந்துட்டு எல்லா விதமான மோசடிகளும் அம்பலப்பட்டு போயிருக்கு. இந்த தகவல் எல்லாம் சிபிசிஐடி நீதிமன்றத்துல கொடுத்து இருக்கிறது ஹவாலா தரகர் சூரஜ் அப்படின்றதும் வெளிப்படையா இருக்குது. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா நயினார் நாகேந்திரனை உடனடியாக கைது செய்யணும் அப்படின்றது இல்லாம இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நயினார் நாகேந்திரன் ஓட்டுக்கு பணம் கொடுத்திருக்கிறான்றது உறுதியானதுனால கண்டிப்பாக நயினார் நாகேந்திரனுடைய எம்எல்ஏ பதவியும் பறிக்கப்படும். ஏன்னா அதுலயும் அவர் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்தா வெற்றி பெற்றிருப்பா அப்படின்னா அவரோட பதவி வந்துட்டு பறிக்கணும் அப்படின்னு சொல்வதோடு கேசவ விநாயகம், எஸ் ஆர் சேகர் போன்ற பாஜகவுடைய நிர்வாகிகள் எல்லாத்தையுமே யுஏபிஏ சட்டத்தின் மூலியமாக, அதாவது ஊஃபா சட்டத்தின் மூலியமாக தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை எடுத்து இவர்களை கைது செய்து விசாரிக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கை வந்துட்டு எழும்ப ஆரம்பிச்சிருக்குது. சாதாரண சாமானிய மக்கள், குறிப்பாக சிறுபான்மை மக்கள் இது போன்ற ஹவாலா வழக்குல மாத்தினானாக்கா அவங்களுக்கு எந்த அளவுக்கு நெருக்கடியை கொடுத்து இதே யுஏபிஏ சட்டத்தின் மூலியமாக கடுமையாக அவர்கள் வந்து நசுக்கப்படுறாங்க. ஆனா இப்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா நயினார் நாகேந்திரன் மற்றும் கேசவ விநாயகம், எஸ் ஆர் சேகர் போன்ற பாஜகவுடைய முக்கிய புள்ளிகள் எல்லாருமே இந்த ஹவாலா கேஸ்ல மாட்டிருக்காங்கக்குள்ள ஏன் வந்துட்டு இவர்கள் மேல வந்துட்டு யுஏபிஏ சட்டத்தை பயன்படுத்தி இவர்களை வந்து கைது செய்யல அப்படின்ற கேள்விகள் எழுப்ப ஆரம்பிச்சிருக்குது. இது போன்ற விஷயத்துல அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது? ஏற்கனவே அண்ணாமலை வந்துட்டு ஆகஸ்ட் ரெண்டாவது வாரத்துல இருந்து என்னோட அதிரடி காட்ட போறேன்னு சொல்லி இருந்தாரு. அதை சொல்லி அடுத்து இரண்டே நாட்கள்ல இந்த நாலு கோடி ரூபாய் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹவாலால இருந்துட்டு எல்லா விஷயமும் அம்பலப்பட்டு போயிருக்கா நயினார் நாகேந்திரன் அப்படின்குள்ள ஆகஸ்ட் ரெண்டாவது வாரம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வைத்திருந்த செக் என்பது நயினா நாகேந்திரனுக்கா அப்படின்றதான் இப்போது கேள்விக்குறியா எழும்பி இருக்குது. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.